சார், இப்ப புதுச்சேரியில அந்த மீட்டிங் முடிச்ச கையோடையே அதிரடியாக இன்னொரு மீட்டிங், அதாவது மாநில மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேரையுமே கூப்பிட்டு தேர்தல் காலத்தை வியூகத்தை வகுப்பதற்காக ஒரு மீட்டிங்கை வந்து இன்னைக்கு பனையூர்ல ஆபீஸ்ல நடந்துகிட்டு இருக்கு தவெக அலுவலகத்துல. புதிதாக கட்சியில் இணைந்த செங்கோட்டையன் அவர் தான் தலைமை ஒருங்கிணைப்பாளர் நிர்வாக குழுக்கு அவர் பங்கேற்றிருக்கிறார். nanjil sampath பங்கேற்றிருக்கிறார். ஆனா கட்சியுடைய தலைவர் விஜய் பங்கேற்கவே இல்லை. எதிர்கால திட்டமிடல் அப்படின்றப்ப விஜய் இருக்கணும். விஜய் இல்லாம இந்த கூட்டம் நடப்ப நடப்பதை எப்படி பார்க்கறீங்க? புதிதாக இணைந்தவர்கள் நாஞ்சில் சம்பத்தோ செங்கோட்டையனோ விஜய் பங்கேற்காத எப்படி எடுத்துக்கொள்வாங்க?
ஆனா நாஞ்சில் சம்பத்தான சமீபத்துல தவெக பத்தி பேசும்போது ஒண்ணு சொல்லியிருப்பார், பூவிற்குள் ஒளிந்திருக்கும் தேன் அது அதிசயம், வண்ணத்து பூச்சி உடம்பில் அந்த வரிகள் அது அதிசயம்ன்ற மாதிரி. அந்த மாதிரி இது ஒரு அதிசயம். ஒரு தேர்தல் வியூகம், மாவட்ட செயலர் கூட்டம், இது வேறெல்லாம் தமிழகத்துல இல்ல, ஆந்திரா தெலுங்கானா அரசியலும் எனக்கு லைட்டா தெரியும், கர்நாடகா அரசியல் மாவட்ட செயலர் கூட்டம் கட்சி தலைவர் இல்லாம நடந்த ஒரே வரலாறு இதான். அப்போ வெளியில இருந்து இதை இந்த செய்தி, இப்ப நான் வந்து இப்ப நான் இங்கிலீஷ்ல வேலை செய்யறேன், நான் வந்து மராத்தி பத்திரிகைக்கு ஸ்ட்ரிங்கர்னு நம்ம சொல்லுவோம். செய்தியை வந்து நம்ம வேற ஒரு மொழி மாநிலத்துக்கு கொடுப்போம், அவங்க அந்த செய்தியை போட்டு நமக்கு வந்து அதுக்கு காசு கொடுப்பாங்க, ஸ்ட்ரிங்கர் சொல்லுவோம். இப்ப நான் வந்து இப்ப விஜய் பத்தி செய்தி கேட்கறாங்க, நான் வந்து இந்தியில இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகைக்கோ இல்ல ஒரிசால இருக்கிற ஒரு பத்திரிகைக்கோ இல்ல ஒரு ஆங்கில நாளேடுக்கு அப் கண்ட்ரியில கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி டிவிகேவோட டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிஸ் மீட்டிங் நடந்துச்சு, so and so people came and attended, large number of people came and the meeting was presided over by Sengottaiyan and other senior people. அவன் என்ன தெரியுமா மெயில் எனக்கு ரிப்ளை பண்ணுவான், கட்சி தலைவர் பேர் போட்டு அனுப்பணும்னு தெரியாதா அப்படின்வான். ஏன் நீ விஜய் சார் பேர் போட்டு அனுப்பலன்னு அங்கிருந்து மெயில் வரும். இல்லைங்க அவர் கலந்துக்கல. என்னது கலந்துக்கலையா? யோ விஜய் கலந்துக்கலன்னா அதுதான் ஏன் செய்தி, அதை ஃபர்ஸ்ட் மேல போடியா, எவ்வளவு நாளையா பத்திரிகைக்காரனா இருக்கேன், ஒரு கட்சி தலைவர் இல்லாம எப்படியா மாவட்ட செயலர் மீட்டிங் போட்டாங்க அப்படின்னு கேட்பாங்க. இல்ல இங்க இப்படிதான் அப்படின்னா, what the hell are you talking, are you speaking sense mister Koteeswaran, இப்படியே மெயில் வரும். இல்லைங்க இதுதான் இங்க சென்ஸ், இது நாங்க வைப்பு பண்ணுவோம், மாவட்ட செயலர் கூட்டத்துக்கு கூட நாலு பேர் கூடி அவங்களுக்குள்ளே வைப்பு பண்ணின்னு போயிருவாங்க. அப்ப கட்சி தலைவர் என்ன பண்ணுவாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் கேள்வி பண்ணி பட்டிருக்கேன், ஒர்க் ஃப்ரம் இது எதுல சேர்க்கறது கட்சி, அதாவது அண்ணா அறிவாலயத்துக்கு போகாத ஸ்டாலின் அவர்களை மாவட்ட செயலர் கூட்டத்துக்கு உங்களால் நினைச்சு பார்க்க முடியுமா? இப்போ ஸ்டாலின் அவர்கள் அதிமுக மாவட்ட செயலர் கூட்டத்துக்கு போல, என்ன நினைப்பாங்க எல்லாம், உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில இருப்பாரு, இல்ல ஏதோ பெரிய பிரச்சனை இப்படி நினைப்பாங்க.
ம்.
இல்ல எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு ஒரு மாவட்ட செயலர் கூட்டத்துக்கு அவர் போலனா என்ன ஆகும்? எடப்பாடி பழனிசாமி கவலையில இருக்கிறாரு, யாரு எங்க போவாங்களோ தெரியல, அவரை வந்து தள்ளி வைக்கிறதுக்கு பாஜக வந்து திட்டம் போட்டு விட்டது அப்படின்லாம் செய்தி வரும்.
ம்.
ஆமா.
இவங்க பாருங்க ஒரு, ஆனா உண்மையிலே பெருமை தாங்க அது வந்து ஹேட்ஸ் ஆஃப். கட்சி தலைவர் இல்லாம மாவட்ட செயலர் மீட்டிங் போட்ட ஒரு கிளேடி அரசியல் தமிழகத்துல இருக்குன்னா அது தவெக தான். அதாவது மாவட்ட செயலாளர்ன்றது உயர்நீதிமன்றத்துல, நான் பேர் சொல்ல விரும்பல, ஒரு அரசியல்வாதியை கேட்கிறார் ஜட்ஜி, என்ன தொழில் பண்றீங்கன்னு.
ம்.
மாவட்ட செயலாளர் இல்லைங்க, தொழில் என்னங்க? மாவட்ட செயலாளர் மூணாவது வாட்டி என்னதான் தொழில், நான் தான் சொன்னேன்ல மாவட்ட செயலாளர்னு. அப்ப அதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு அரசியலை தொழிலா பண்றாரு அவரு, ரெண்டாவது மாவட்ட செயலாளர்னா உனக்கு தெரியாதா, அம்மா பெரிய போஸ்ட் தெரியுமா அப்படின்னு ஜட்ஜிக்கு சொல்றாரு.
ம். ம்.
அப்போ அப்படி இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட இவர் செயல் வீரர் கூட்டம் போட வேணாம். பகுதி, வார்டு, ஒன்றியம், கிளை கழகம், அதுக்கப்புறம் நிறைய இருக்குங்க. மாணவர் அணி, மீனவர் அணி, அதுக்கப்புறம் வர்த்தகர் அணி, உழவர் அணி, நெசவு அணி, ம மருத்துவ அணி, சட்டத்துறை அணி, இந்த மாதிரி நிறைய இருக்கு. இவ்வளவு அணி கூட்டத்தெல்லாம் தனித்தனியா போடணும். ஒரு மாவட்ட கழகம், கழக செயலாளர் மீட்டிங்கை கூட நடத்த முடியாத ஒரு தலைவர் இருக்காரு அப்படின்னா உண்மையிலே போனவங்க எல்லாம் கிள்ளி பார்த்துக்கணும். இப்ப இவரே நாஞ்சில் சம்பத் அண்ணனுக்கே இப்ப ஒரு மாதிரி யோசிக்கும், அவசரப்பட்டுட்டோமோ.
ம்.
ஏன்னா யாருமே செய்யாதது இது. இப்ப என்ன பிரச்சனைனா யோசிப்பாரு அண்ணன், இதுக்கு எப்படி நம்ம டைலாக் சொல்லி பேசுறதுன்னு. செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொல்வாரு, முழு பொறுப்பும் தம்பி விஜய் அவர்கள், தம்பி சொல்ல முடியாது தலைவர், தலைவர் அவர்கள் என்னிடம் கொடுத்துள்ளார், அதை சிறப்பாக செம்மையாக செயல்படுத்துவதே அடுத்த கட்ட லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் வேற யாரு அண்ணாமலையை தோக்கடிப்பேன்னு சொல்லலாம், இல்ல வந்துட்டு எஸ்பி வேலுமணியை தோக்கடிப்பேன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஒரு ஆறு பேர் கூட வந்தாங்க பேசலன்றாங்கல்ல. இல்ல இப்ப சி வி சண்முகம் மேல கோவம் அதிகமா வரலாம்.
ம்.
ஏன்னா சி வி சண்முகம் தான் இப்போ eps அவர்களை தூக்கி பிடித்து கொண்டிருக்கிறார். விழுப்புரத்துல போயிட்டு நான் வந்து சி வி சண்முகத்தை தோக்கடிப்பேன், இப்படிதான் எதனா பேசலாமே தவிர்த்து இது உண்மையிலே எனக்கே வந்து இப்போ நான் காலையில செய்தி பார்த்தேன், நீங்க சொல்றது எனக்கே ஒரு ஆச்சரியம், என்ன விஜய் கலந்துக்கலையா அப்படின்றது செக் பண்ணணும்.
ம்.
நீங்க சொல்றத நான் உண்மையா இருக்கணும்னு நம்புறேன். அப்படி இருந்தா அது உண்மையிலே ஒரு ஆச்சரியம் தான்.
நாம பேசுற வரை இதுவரைக்கும் விஜய் போகவே இல்ல. ஏன்னா விஜய் வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா, அவர் வீட்ல இருந்து கிளம்புற கார்ல இருந்து எல்லாமே மீடியா கவர் பண்ணுவாங்க. இதுவரைக்கும் விஜய் கிளம்பவே இல்ல வீட்ட விட்டு.
உம் இல்ல ஒரு நாள் அங்கேயே ரூம் போட்டு பனையூர்ல இருந்து அப்படியே வந்தாருன்னா, இல்ல அங்க எதனா ஒரு ரூம் இருக்கும் தெரியல.
ம்.
ஒருவேளை இது இருந்ததுன்னா இந்த பொலிட்டிக்கல் குவிஸ் எல்லாம் நடத்துவாங்க தேர்தல் நேரத்துல. தேர்தல் ஆணையர் வந்து குவிஸ் ப்ரோக்ராம் அவேர்னஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது பண்ணாங்க. அதுல இது ஒரு question, who is the leader who is absent head of elections for district crucial district secretaries meeting அப்படின்னும் போது ஆப்ஷன், அதுல விஜய் ஒரு ஆப்ஷனா வச்சீங்கன்னா விஜய் டிக்கு பண்ணா அதான் கரெக்ட் ஆன்சர். ஏன்னா எந்த கட்சி தலைவரும் மாவட்ட செயலாளர் கூட்டம் பொதுச் செயலாளரோ இல்ல தலைவரோ இல்லாம நடந்ததே கிடையாது.
ம்.
அப்படி ஒரு கூட்டம் தெரியல. மேபி எம்ஜிஆர் குண்டடி போட்டப்போ அது மாதிரி எதனா அதிமுக கூட்டம் நடந்தது, அதான் நான் சொல்ற வார்த்தை குண்டடி பட்டப்ப, இல்ல அம்மையார் ஜெயலலிதா ஆஸ்பத்திரியில இருந்தப்போ எதனா அவசர மாவட்ட செயலர் கூட்டம் நடந்திருக்கலாம். நான் சொல்றது பாருங்க, அதாவது சுச்சுவேஷன்ஸ் பாருங்க, நான் நான் கொடுக்கறது.
ம்.
இல்ல கலைஞர் அவர்கள் மருத்துவமனையில இருக்கும் பொழுது செயல் தலைவரா ஸ்டாலின் இருந்த காலகட்டத்துல தலைவர் இல்லாம மாவட்ட செயலர் கூட்டம் நடந்திருக்கலாம். மற்றபடி நல்லா ஹெல்த்தியா இருக்கும் பொழுதோ இல்ல அரசியல் ஆக்டிவா இருக்கும் பொழுது மாவட்ட செயலர் கூட்டத்துக்கு ஒரு கட்சியினுடைய தலைவர் இல்லாம அது நடக்குதுன்னா இதை விட அவலமான ஒரு அரசியல் இருக்கவே முடியாது. எப்ப நீ பொதுமக்களை கூட சந்திக்க வேணாப்பா, தொகுதி தொகுதியா வர வேணாம், உன் கட்சி மாவட்ட செயலர் கூட பார்க்க மாட்டீங்க. எவ்வளவு பேர் இருப்பாங்க உங்க கட்சியில மாவட்ட செயலர்? ரெண்டு தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ, ஒரு எண்பதுல இருந்து நூறு பேர் இருப்பாங்க நிர்வாகி. நூறு பேரும் விஜய் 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 முதல்வர் விஜய் முதல்வர் விஜய் முதல்வர்னு பொழுதுக்கும் க கரடியா கத்திக்கிட்டு இருக்குங்க. அவங்கள பார்க்க போக மாட்டீங்களா? டயர்டா இருக்காரா?
புதுச்சேரி பயணம் பண்ணது ஒரு டயர்டா இருக்கும். அதனால கூட வராம இருக்கலாம்.
சரி, கன்னியாகுமரி எல்லாம் எப்படி போயிட்டு வரா மாதிரியா, இல்ல இங்க இருந்தா அப்படியே வைப்ஸ் விடுற மாதிரியா? ரொம்ப தொலைவு கன்னியாகுமரி, ராமேஸ்வரம் அதுவும் தொலைவு, மதுரை உங்க ஊரு அதுவும் ரொம்ப தொலைவு தான், எட்டு மணி நேரம் ஆகும். நடுவில் டீ டிஃபன் காப்பிக்கெல்லாம் நிறுத்தணும்னா ரெண்டு மணி நேரம் ஆயிடும், பத்து மணி நேரம் ஆயிடும். ரொம்ப ரொம்ப தொலைவு. போகாம விட்டுடலாமா? அதாவது தெரியல, விஜய் ரசிகர்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். உங்க தலைவர் மாவட்ட செயலரே பார்க்க மாட்டாராம், உங்களெல்லாம் உங்க அண்ணன் பார்க்கவும் மாட்டாரு. சின்னனுங்க இறந்தவங்களே போய் பார்க்கல.
ம்.
ஆஹ் அவரோட யார்ட்ஸ்டிக்ல இருந்து நீங்க யோசிச்சு பாருங்க, இறந்தவர்களே போய் பார்க்காதவரு அந்த குடும்பத்துக்கு ஒரு நல்லது கெட்டது. கட்சிக்காரங்களை ஒரு ஒரு கட்சிக்காரர் கூட கல்யாணம் ஆகலையா? ஒரு கட்சிக்காரருக்கு ஒரு கிரேவ பிரசம் இல்லையா? ஒரு கட்சி நண்பருக்கு ஒரு துக்க செய்தி இல்லையா? எங்கேயுமே போறது இல்லையே. எங்கேயுமே போகாதப்போ இவங்க விஜய் அண்ணா வந்தா கூட்டம் வந்துடும், விஜய் அண்ணா வந்தா கூட்டம் வந்துடும் ஒரு பொய் சொன்னாங்க. மாவட்ட செயலர் கூட்டத்துக்கு போனா கூட விஜய் அண்ணா வந்தா கூட்டம் வந்துருமா? இன்டோர் பொலிட்டீஷியன் அவர்.
ம்.
அவர் வந்து ஒரு ஒரு பத்துக்கு பத்து ரூம்லயே அவருக்கு எங்க வசதியோ அங்கேயே உட்காந்து அரசியல் பண்ணிட்டு இப்படி போச்சுன்னா அவர் சீட்டு நிப்பாரானே டவுட்டா இருக்கு எனக்கு.
ம்.
எனக்கு அந்த ஒரு சந்தேகம் வருது, விஜய் போட்டியே இடுவாரான்னு. ஏன்னா போட்டியிட்டா குறைந்தபட்சம் அந்த தொகுதியிலேயாச்சும் போய் மக்களை சந்திக்கணும்.
ம்.
ஒரு ஒரு பத்து நாள்னா பிரச்சாரம் பண்ணணும். என்னதான் விஜய் உச்சக்கட்ட நடிகமா, அப்படி பத்து நாளுக்கு கம்மியா அவர் பிரச்சாரம் பண்ணிட்டு எதிரில் இருக்க ஒரு முப்பது நாளா மக்கள் கூடவே இருந்தார்னா அந்த முப்பது நாள் மக்கள் கூட இருந்தவங்களதான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நான் கலா யதார்த்தமான அரசியல் பேசுறேன். இதெல்லாம் வந்து விஜய்க்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவு. ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம்லாம் இருந்து ஒரு போட்டோ வெளியே வரணும், நாலு பேரோட பேசுற மாதிரி வீடியோ வரணும், கேள்வி பதில் மாவட்ட செயலாளர் கேட்க வைக்கணும், பதில் சொல்லணும். உங்க மாவட்டத்துல எப்படி இருக்கீங்க, என்னங்க நிலைமை, என்ன பூத்து வேலை பார்த்தீங்க, பிஎல்ஏ ஒன் போட்டாச்சா, பிஎல்ஏ டூ போட்டாச்சா, எத்தனை பூத்து, ஒன்றிய செயலாளர் எத்தனை பேரு, ஒன்றிய செயலாளர்னா தொழில் பண்றாரு, செலவு பண்ண முடியுமா, வேட்பாளர் யாரு, சரி நான் பிரச்சாரம் வந்தா எத்தனை பாயிண்ட், பிரச்சாரத்துக்கு எவ்வளவு செலவாகும், உங்க மீது எதனா வழக்கு இருக்கா, நல்லவங்க இருக்கிறாங்களா கெட்டவங்க இருக்கிறாங்களா, உங்க உங்க மாவட்டத்துல யாருக்கெல்லாம் சீட்டு கொடுக்கலாம், இதுதாங்க மாவட்ட செயலாளர் மீட்டிங். நான் சொன்னதெல்லாம் தான் பேசுவாங்க பொதுவா மாவட்ட செயலர். இந்த கூட்டத்துக்கு தான் விஜய் போல. யாருக்கிட்ட கொடுத்துருக்கிறாரு இத?
ம்.
நேத்து கட்சியில சேர்ந்த செங்கோட்டையனுக்கு இந்த வேலையை கொடுத்துருக்காரு. சரி, இப்ப செங்கோட்டையன் நாளைக்கு இங்க இருந்து யாரோட ஸ்லீப்பர் செல்லா இருக்கிறாரு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு வேளை bjp ஸ்லீப்பர் செல்லா கூட இருக்கலாம். சும்மா நயினார ஒரு ரெண்டு காட்டு காட்டுங்க, அப்பதான் நம்புவாங்க. படத்துல எல்லாம் பாத்துருக்கோம்ல, வட சென்னையில
ம்.
ம்.
இங்க இரு, விசுவாசத்தை காட்டு, அங்கேயே இரு அப்படின்னு அந்த மாதிரி இருக்கலாம்ல. எல்லாம் யோசிக்கணும். யார் அனுப்பணும், எந்த கூட்டத்துல நம்ம உட்காரணும், யார் பக்கத்துல உட்காரணும், யார் எதிரில் உட்காரணும், அதெல்லாம் இருக்கு. இது தெரியல, நம்ம சொன்னா அவருக்கு அனுபவம் இல்லை அப்படின்னா வந்து நம்மள வந்து கிண்டல் பண்ணுவாங்க, திட்டுவாங்க, ஏசுவாங்க. அதனால உங்க அண்ணனுக்கு அனுபவம் இல்லைன்றது உண்மைதானே, பொய் இல்லையே. இது காட்டுது இல்ல கட்சியினுடைய முக்கியமான மாவட்ட இது பாண்டிச்சேரிக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் எவ்வளவு நேரங்க கேப்பு?
ம்.
இரண்டு நாளா?
ஒரு நாள் தான்.
ஒரு நாள். ஒரு நாள் தான் ஃபிளைட் விமானியே கேட்கறாங்க. இங்க இருந்து ஹாங்காங் போயிட்டு ஹாங்காங்ல இருந்து கேத்தே பசிபிக் ஃபிளைட்ல வந்துட்டு ஜெர்மனி போறவங்க எல்லாம் இருக்கிறாங்க, அமெரிக்கா போறவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்களே ஜெட்லாக்கு எடுக்கக்கூடிய லீவே வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான். விஜய் சார்னா அவரேவா வண்டி ஓட்டின்னு போனாரு.
ம்.
உழைப்பதற்கு சார் தயாராக இல்லையோ அப்படின்னு எனக்கு டவுட் இருந்தது. அந்த டவுட் கொஞ்சம் கொஞ்சமா கிளியர் ஆகுது. தயாராக இல்லை. உழைப்பு என்பதற்கும் அரசியல் விஜய் சாரோட படத்தையோ இல்ல விஜயோட அவரோட நகைச்சுவை, நடிப்பு, டான்ஸு, ஃபைட்டு, அதை நான் தப்பா பேசினேன்னா நான் என் கண்ணை நானே குத்திக்கிற மாதிரி நானே அதை என்ஜாய் பண்ணியிருக்கேன், நானே அதை ரசிச்சிருக்கேன். ஆனா அரசியல்னு வரும்போது விஜய் வந்து ஒரு கத்துக்குட்டி. அந்த கத்துக்குட்டி இன்னும் அரசியல் ரீதியா நிறைய கத்துக்க வேண்டிய பாடங்கள் இருக்கு. யாரு யாருன்னா போய் சொல்லியிருக்கணும், சார் அஞ்சு நிமிஷமாச்சும் வந்துட்டு பாதியில வராத போனை வந்தா மாதிரி காதுல வச்சுன்னு அவசர அவசரமா போயிடுங்க, நாங்க அதை வச்சு பில்டப் குத்துக்கிறோம், ஏதோ முக்கியமான கால் போல, ஏதோ ஸ்ட்ராட்டஜி தனியா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல ஜான ஆரோக்கியசாமியை வேகமா வர சொல்லுங்க, அப்படியே கர்ச்சிப்லாம் பார்த்துட்டோமா அப்படியே தொடச்சிக்கினே வந்த மாதிரி அப்படின்னு உடனே ஜானா ஸ்ட்ராட்டஜிஸ்டோட ஏதோ ஸ்ட்ராட்டஜி டிஸ்கஸ் பண்ண போறாரு sengottaiyan, நீங்க பாருங்க எல்லாரையும் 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 போங்க. அந்த படத்துல செம்பு படத்துல ஒரு பாட்டுல ஒண்ணு வரும்ல, எல்லாரும் சாப்பிட்டு போங்கன்னு ஒண்ணு ஊர் போட்டுரும், அந்த ஒரு நல்ல பாட்டு ஒண்ணு வரும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டை போட்டுட்டு எல்லாரும் சாப்பிட்டு போங்க, வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வணக்கம் வச்சு அப்படியே கட கட கடன்னு வந்து கார் ஏறி போயிடணும் வீட்டுக்கு. அதையாச்சும் பண்ணிடலாம் மேபி. ஏன்னா ஆள் ஆளுக்கு ஒரு எண்பது நூறு பேர் பார்ட்டிசிபேட் போது ஆளுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் பேசினா கூட என்ன ஆகி போச்சு, ரெண்டரை மணி நேரம் ஆயிடும். ரெண்டரை மணி நேரம் உட்கார முடியாது. ஆனா இவர் படத்துக்கு நம்ம மூணு மணி நேரம் உட்காரணும்.
ம்.
அஞ்சு பத்து நிமிஷம் இல்ல ஒரு முதல்ல ஒரு மூணு நிமிஷம் அவர் ஸ்டாண்டர்டுக்கே வரேன். பன்னெண்டு நிமிஷம்னா பொதுக்கூட்டம். ஸோ மாவட்ட சார் கொடுத்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் வந்துட்டு பேசிட்டு கான்பிடண்டா இருங்க. கடைசி அதை கடைசியா இருக்க டைலாக்லாம் அதே தான், நம்ம தான் மாற்று, நம்ம தான் எல்லாமே, நண்பா நண்பி. நண்பா நண்பி இங்க சொல்ல முடியாது. இங்க வந்து தோழா தோழி சொல்லாமா?
ம்.
இல்ல அதுவும் சொல்ல முடியாது. பேரை சொல்லி சொன்னோம். அவர் எத்தனை மாவட்ட செயலர் பேரு தெரியும்னு எனக்கு சந்தேகமா இருக்குங்க.
ம்.
நான் வந்து இப்போ சமீபத்துல வந்து திமுக தலைவர் வந்து ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பேசும்போது அவருக்கு கட்சி பதவி போயிட்டப்போ அவர் வந்து அண்ணா நீங்க ஃபோன் பண்ணதே நன்றிண்ணே, ஆனா பதவி போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு வருத்தத்துல. அதாவது அந்த கட்சியில இன்னும் ஆக்ஷன்ஸ் இருக்குல்ல, ஆடல் அரசுன்னு போறாரு, அறிவாலயத்துல உள்ள விடலன்றாங்க, செய்தி காலைல படிச்சேன்.
ம்.
முன்னாள் அந்த முன்னாள் சட்டமன்ற ஐடி கார்டை தூக்கி கீழே போடுறாரு, போட்டு சவுண்ட் விடுறாரு, சத்தம் போடுறாரு.
ம். ம்.
உடனே கட்சி தலைவர் கதவு திறந்துட்டு வெளில வந்துட்டு, எப்பா நீ எப்ப வேணா வரலாம்ப்பா.
ம்.
அந்த நேரத்துல அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு ஆறுதல் இல்ல.
ம்.
ஈரோட்ல கோபிச்செட்டிப்பாளையத்துல போய் எடப்பாடி பழனிசாமி வந்து பிரச்சாரத்துக்கு போறாரு.
ஆமா.
அந்த கூட்டத்துல சாவல, கூட்டம் வர்றது இவர் வர்றதுக்கு முன்னாடியே இறந்துட்டதா தகவல்.
ம்.
அப்போ வண்டியில போகும்போது சொல்றாங்க, இந்த மாதிரி இறந்துட்டாரு அப்படின்னா. சரி அது என்னவோ போய் பாருங்க பாருங்கன்ற. இல்லண்ணே விசாரிச்சோம், ரொம்ப தீவிர கட்சிக்காரனா, ஒண்ணுமே இல்ல, இல்லாதப்பட்ட குடும்பம், அதிமுக காரங்கன்றாங்கண்ணே அப்படின்னு சொல்ல அப்படியே கம்முன்னு இருக்காராம். இது எனக்கு ஒருத்தர் சொன்ன தகவல். கம்முன்னு இருந்துட்டு பத்து நிமிஷம் கழிச்சு சரி நாளைக்கு திருப்பி போலாம், அதாங்க முடிவு எடுக்கிறது இவரு. அது மாதிரி விஜய் சார், நான் சொன்ன எடுத்துக்காட்டு சொன்னேன், ஸ்டாலின் சாரை சொன்னேன், எடப்பாடி சாரை சொன்னேன், விஜய் சார் எதனா எடுத்துக்காட்டு எல்லாமே பேக்ரவுண்ட் மியூசிக் தான் ஃபுல்லா, எல்லாமே பேக்ரவுண்ட் மியூசிக்.
ம்.
அப்புறமா வந்து ஒரு ஒரு நாலு வீடியோ ஒன்று வரும். எங்க வீட்டுக்காரரை விட எனக்கு விஜய் சாரை தான் பிடிக்கும். நான் இப்ப கேட்கறது அரசியல், நீங்க சொல்றது ஆசை. ஆசைக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் கிடையாது. அரசியல்ன்றது தன் நிலை மறந்து மக்கள் நலம் அறிந்து செயல்படுவது அரசியல். நேர்ல பார்க்க முடியல, அவர் அரசியலுக்கு வந்தா நேர்ல பார்க்கலான்ட்டுன்னு ஒரு கூட்டம். சினிமால போனா சினிமால தான் பார்க்கணும், விஜய் அண்ணாவை நேர்ல பார்க்கணும், விஜய் அண்ணாவை தொட்டு பார்க்கணும் அப்படின்னா என்ன? விஜய் சார் படத்திலே இருந்தா அது சாத்தியம் இல்லைல்ல, விஜய் சார் அரசியலுக்கு வந்தா சாத்தியம் இல்லை.
ம்.
இதுக்கு இதை இதை லைக் பண்றது ஒரு கூட்டம். அதாவது அரசியல் தெளிவு புரிதல் இல்லாம நிறைய நடக்குது. செங்கோட்டையன் அவர்கள் போன்றவர்கள் வந்ததை வைத்து இவர்கள் வந்து ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்குகிறார்கள். மக்கள் அரசியல் விஜய் செய்யவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. கூட்டணி போனார்னா தப்பு, கூட்டணி போலனா அவருக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவு காத்து.
சார். ம்.